வணக்கம் உறவுகளே, ஹாப்பி நியூ இயர், இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, மாங்காய் பச்சடி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். மாங்காய் பச்சடி வந்து தமிழ் வருஷப்பிறப்புக்கும் செஞ்சுருவோம், இங்கிலீஷ் வருஷப்பிறப்புக்கும் கண்டிப்பாக செஞ்சுருவோம். ஏன்னா அதில் இனிப்பு, புளிப்பு, காரம், உப்பு எல்லாமே, கசப்புக்கு வந்து கொஞ்சம் வேப்பம்பூ சேர்த்துக்கிடுவோம். அதனால் எல்லாமே கலந்துருக்கிறதுனால நியூ இயர் அன்றைக்கி கண்டிப்பாக பண்ணணும். எப்படி பண்ணலான்னு பார்க்கலாமா? இப்போ மாங்காவை தொலி சீவிக்கோங்க. நான் வந்து தொலி சீவுறது வச்சே நான் ஃபுல்லாகவே கட் பண்ணிக்கிட்டேன். தொலியை சீவிட்டு ஊடையில் லேயர் லேயராக போட்டுட்டு நான் கட் பண்ணிட்டேன். அதுவே நல்லா நைஸாக சூப்பராக வரும். நான் எப்போதுமே இதை தான் ட்ரை பண்ணுறேன். அப்புறம் தாளிக்க சட்டி வச்சுட்டு நல்லெண்ணெய் ஊற்றுங்க. நல்லெண்ணெய் ஊற்றினா தான் டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். எண்ணெய் சூடானதுக்கப்புறம் கொஞ்சம் கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஜீரகம் போட்டுக்கோங்க. ஜீரகம் போட்டுட்டு அப்புறம் கருவேப்பிலை போடுங்க. கருவேப்பிலை போட்டு நல்லா தாளிச்சிட்டு அதுக்கப்புறம் வெங்காயம் வந்து கொஞ்சம் பேருக்கு கொஞ்சமாக போட்டுக்கலாம். ரொம்ப போடணும்னு அவசியம் இல்லை. நம்ம தாளிக்கிறதுக்காண்டி மட்டும் போட்டுக்கோங்க. கூடவே காரத்துக்கு 2 பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். ஏன்னா நம்ம காரத்துக்கு வந்து வத்தல் பொடி சேர்க்க போகிறோம். அதனால் அந்த டேஸ்ட்டுக்காக 2 பச்சை மிளகா போதும். அது நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம தொலி சீவி வச்சுருந்த மாங்காவை சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி மாங்காவை பார்த்தாலே நாக்கில் எச்சில் ஊறுது. மாங்காய் பச்சடி இன்னும் கொஞ்சம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ரெசிபி பார்த்துட்டு கண்டிப்பாக பண்ணியே ஆகணும். பண்ணிவிட்டு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், நல்லா இருக்கா நல்லா இல்லையான்னு. நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் கொஞ்சம் மிளகா பொடி, உங்களுக்கு தேவையான அளவுக்கு காரம் அதிகமாக வேணும்னா அதிகமாக சேர்த்துக்கோங்க மிளகா பொடி. அப்புறம் மஞ்சள் தூள் கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பு, ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. ரொம்ப உப்பு தேவையில்லை, நம்ம வெல்லமும் சேர்க்க போகிறதுனால உப்பு ரொம்ப தேவையில்லை. பிஞ்ச் அளவு சேர்த்துட்டு நல்லா வதக்குங்க. எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகட்டும். மிக்ஸ் ஆனதும் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அப்புறம் தண்ணியோடு நல்லா கொதிக்கட்டும். தண்ணியுமே ரொம்ப சேர்த்துறாதீங்க, கொஞ்சமாக அது கொஞ்சமாக சேர்த்தா போதும். ஏன்னா நம்ம ரொம்ப ஸ்லைஸ் ஸ்லைஸாக போட்டிருக்கிறதுனால சீக்கிரமாகவே குக் ஆயிரும், ரொம்ப லேட் ஆகாது. நல்லா கிண்டி விட்டுட்டு விட்டுருங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி வந்துடும். வந்தோடனே வெல்லம் சேர்த்துக்கலாம். நம்ம வெல்லம் வந்து தேவையான அளவு, நம்ம இனிப்பு எவ்வளோ சேர்க்குறோமோ அந்த அளவுக்கு காரமும் கொஞ்சம் தூக்கலாக இருக்கணும், இனிப்பும் கொஞ்சம் தூக்கலாக இருக்கணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். நான் வந்து வெல்லம் தான் சேர்த்துக்கிட்டேன். வெல்லம் சேர்த்தா தான் நல்லாவும் இருக்கும், அந்த கலரும் நல்லா இருக்கும். மாங்காய் பச்சடி கலர் வந்து சூப்பராக இருக்கும். நல்லா மிக்ஸ் ஆனதும் வெல்லம் கரையிற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் ஆன நம்மளோட மாங்காய் பச்சடி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. சாம்பார் வச்சு அவியல் வச்சு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் சாதத்தில் கொஞ்சமாக தயிர் ஊற்றி இந்த பச்சடியை வச்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். நான் நியூ இயர் அன்றைக்கே பண்ணிட்டேன். ஆனால் அப்லோட் பண்ணதுக்கு ரொம்ப லேட் ஆகிடுச்சு, கொஞ்சம் ஒர்க்கு. Thank you.